ப்ரோ புதுசாக யாராலும் யூடியூப் சேனல் பார்த்தாலும் லைக் கமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ப்ரோ. காலையில் இந்த வீட்டில் பழைய சோறெல்லாம் மிச்சிருந்தா அதை வச்சுட்டாவ. நான் இப்போ சாயங்காலம் தவிடு அரைச்சிட்டு இருக்கேன் ப்ரோ கோழிக்கு வைக்க வேண்டி. அந்த வீடியோ தான் ப்ரோ இப்போ அப்லோட் பண்ண போகிறேன் யூடியூப்பில். புதுசாக யாராலும் யூடியூப் சேனலில் வீடியோ பார்த்தா லைக் கமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லா வீடியோவும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ரோ. ஏன்னா ஒரு மூவாயிரத்தி நானூறு வாட்சர்ஸ் டைம் தான் ப்ரோ இருக்குது. மூவாயிரத்தி நானூறு வாட்சர்ஸ் டைம் கம்ப்ளீட் ஆகிட்டுனா கொஞ்சம் சந்தோஷம் ப்ரோ யூடியூப்பில். அதுக்காண்டி தான் ப்ரோ ஹெல்ப்புக்கு எங்களெல்லாம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ரோ. நிறைய சப்போர்ட் பண்ணுறேன் ப்ரோ. இப்போ கூட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ரோ எல்லோரும் வீடியோலாம் பார்த்து. இப்போ வந்து காலையில் இது சாயங்காலம் வந்து தவிடு அரைச்சிட்ருக்கேன் ப்ரோ கோழிக்கு. ஃபுல் வீடியோவும் பாருங்கள் ப்ரோ. எல்லாம் கொஞ்சம் காமெடியாக தான் ப்ரோ இருக்கும். நான் வாய்ஸ் கொடுக்கறதே காமெடியாக தான் இருக்கும். என்னமா ஃபுல்லாக கோழியில் என்ன தவிடு வரிசை வச்சுக்கிட்டு அடுத்து இன்னொரு இடத்துக்கு இப்போ கோழிக்கு தவிடு வரிசை வச்சுக்கிட்டு பைக் வீடியோ எடுக்க வேண்டிய ஒரு இடம் ப்ரோ போகணும் ப்ரோ. சரி அங்கே போகும்போது வந்து நான் யூடியூப்பில் லைவ் போடுவேன் ப்ரோ. அண்ணா சுற்றி மலை அந்த மாதிரி நல்லா இருக்கும் ப்ரோ கிளைமேட்லாம். என்ன கேமரா தான் சொதப்பி விட்றான் போகும்போது லைவ் போட போகும்போது. இல்லாமல் மிச்சம்லாம் நல்லா தான் ப்ரோ இருக்கும். நான் அந்த இடத்துக்கு போகும்போது இங்கேருந்து இது அந்த இடத்துக்கு போகக்கூடிய நேரமே நான் லைவ் ஆன் பண்ணிடுவேன் ப்ரோ. ஃபுல்லாக லைவில் பாருங்கள் ப்ரோ, நல்லாயிருக்கும். அது பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ரோ லைவ்லாம். இப்போ வந்து நான் குவாலிக்கு இற வச்சுக்கிட்டு அடுத்த வீடியோ அப்லோட் பண்ணுவேன் ப்ரோ. நான் தவிடு வரிசை நான் வெளியே எடுத்து போயிட்டுருக்கேன் ப்ரோ. அதில் இன்னைக்கு ஒரு ப்ரோகிட்ட இங்கே இது கோழி அடை வைக்கிறதில் எத்தனை முட்டை வைக்கலான்னு கேட்டேன். ஒரு ப்ரோ வந்து பதினஞ்சு முட்டை வைக்கலாம், இருபது முட்டை வைக்கலான்னு சொன்னாங்க. Thanks bro, இப்படியெல்லாம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ரோ. எனக்கும் ஒன்றும் தெரியாது, ஓரளவு தெரிஞ்சளவு நான் வீடியோ யூடியூப்பில் அப்லோட் பண்ணிட்டே இருக்கேன் ப்ரோ. தவிட வச்சுக்கிட்டு வெளியே விட்டு போய் கோழி வைக்கணும் ப்ரோ. இன்றைக்கி இங்கே இன்றைக்கி முட்டை அடை வைக்கலான்னு பார்த்தேன் ப்ரோ. வந்து என்ன ஒரு சின்ன ஒரு இதாகிட்டு ப்ரோ. பதினாலு முட்டை தான் ப்ரோ மொத்தமாக என்கிட்ட இருக்குது.
வா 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 வா.
நாளைக்கு கோழி முட்டை போட்டோன்னே பதினஞ்சு முட்டையாட்ட வச்சிடலான்னு சொல்லி அப்படியே விட்டுட்டேன் ப்ரோ. இந்த வீடியோவில் இன்றைக்கி காலத்தை வந்து ஆக்கர் கடையில் போய் குடம் வாங்க போனேன் ப்ரோ. பழைய குடம் அம்மா முட்டை அடை வைக்க ஒரு நாலு குடத்தில் உள்ளதை வாங்கி வெட்டி கொண்டு வந்து வச்சுருக்கேன் ப்ரோ.
ஏய் டேய் ஏ ப
அதெல்லாம் அடை வைக்கலாமான்னு சொல்லி லைட்டாக கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள் ப்ரோ. கோழி தவிடு வச்சுட்டு அவ்வளோ கோழியும் உள்ளே வந்துட்டு ப்ரோ. விரசிட்டு வந்து விரசி கொண்டு வந்து அந்த பக்கெட்டுக்குள்ளே அதனால் அதை எடுத்து தள்ளி வச்சுக்கிட்டு இதில் வந்து கோழி சாப்பிட்டுட்டு இருந்தேன். அடுத்து என்ன ஒரு டப்பாயில் அள்ளி வச்சுருந்தேன் ப்ரோ தவிட.
அப்படியே தான் ப்ரோ வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். வேலையும் வேறு இல்லாமல் ஆகிட்டு ப்ரோ. தங்கி வேலைக்கு போனேன், அது வேறு என்ன இருங்க ப்ரோ. இந்த வீடியோவில் ஒரு சைடில் மட்டும் பாருங்கள் ப்ரோ, கையை வச்சு மறைச்சிடுவோம் ப்ரோ வீடியோ எடுக்கக்கூடிய நேரமே. நிறைய வீடியோவில் அப்படி தான் ப்ரோ. நான் ஒத்தை வேறு வீடியோ எடுத்துகிட்டு வரதா ப்ரோ. ஒரு கையில் ஃபோனை வச்சு வீடியோ எடுக்கிறது, இன்னொரு கையில் வந்து தவிடு ஏதாவது வரிசை கொண்டு போனால் அது வீடியோவே கிளியராக எடுக்க முடியல ப்ரோ. வீட்டுக்குள்ளே அடை கோழி கிடக்குமே, அதை வெளியே பிடிச்சி விடலான்னு சொல்லி போனேன் ப்ரோ. ஒரு ரெண்டே ஒன்று மொதல் வெளியே பிடிச்சி விட்டேன், ரெண்டாவது என்ன ஒன்றையும் வெளியே பிடிச்சி விட்டேன் ப்ரோ. அது என்ன பண்ணுச்சுன்னு மட்டும் பாருங்கள் ப்ரோ. கஷ்டப்பட அந்த கோழி கூட்டுக்குள்ளே குனிஞ்சு போக முன்னாடியே கஷ்டம் ப்ரோ. அதான் உள்ளே போகும்போது மெனக்கிட்டு ஃப்ளாஷ் லைட் ஆன் பண்ணி வச்சுட்டு தான் ப்ரோ கூட்டுக்குள்ளேயே போவேன். ஒரு கோழியை வெளியே பிடிச்சி விட்றேன் ப்ரோ, இன்னொரு கோழியை வெளியே பிடிச்சி விடுவேன் ப்ரோ. இதோ பாருங்கள், வெளியே பிடிச்சி விட்டாச்சா ப்ரோ. மறுபடியும் அது கூட்டுக்குள்ளேயே போயிட்டு அது ரெண்டாவது உள்ளே பிடிக்க போகணும், மறுபடியும் குனிஞ்சு போகணும், மறுபடியும் அது உள்ளே போயிடும் ப்ரோ. அதனால் அப்படியே வந்து வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன் ப்ரோ. செல்லு வேறு கீழே வந்து கொஞ்சம் டெம்பர் கிளாஸ்லாம் உடஞ்சி போயிட்டு ப்ரோ. இந்த செல்லை வச்சு தான் ப்ரோ இன்னும் ஒரு வருஷம் ஓட்டணும் வீடியோ எடுத்து. என்னையும் என் பைக்கு ஃபைனான்ஸ் முடியும் ப்ரோ, அன்றைக்கி தான் ப்ரோ அடுத்த ஃபோன்லாம் வாங்க முடியும். அது வர ரொம்ப கஷ்டம் ப்ரோ. பைக் இருக்கனாலே பைக் வீடியோவால் கொஞ்சம் எடுக்க இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. இன்னும் வேறு ஃபோனில் இருந்து ப்ரோ ஸ்டோரேஜ் ஓரளவு ஃபுல்லாகிட்டு ப்ரோ. அதனால் ஃபோனில் இருந்த ஃபோட்டோ வீடியோ எல்லாமே மொத்தமாக அழிச்சிட்டேன். மெனக்கெட்டு ஐம்பது ரூபாய்க்கு அன்லிமிட்டட் நெட்டு இது ரீசார்ஜ் பண்ணி தான் ப்ரோ நான் வீடியோலாம் எடுத்துன்னு அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். நான் தான் ப்ரோ சரி அன்லிமிட்டட் நெட்டு தானே நான் மட்டும், அதனால தான் சரி அப்படி போகும்போது லைவெல்லாம் போட்டுக்கிட்டு அப்படி போவோன்னு சொல்லி எடுத்துகிட்ருக்கேன் ப்ரோ வீடியோ. இந்த வீடியோ ஃபுல்லாக எடுத்து வாய்ஸ் கொடுத்து ரொம்ப அது கஷ்டமாக இருக்குது ப்ரோ. இப்போ ஒரு நாலு நிமிஷம் வீடியோலாம் எடுத்தோம்னா கூட ஓரளவு ஸ்பீடாக வாய்ஸ் கொடுத்துடலாம் ப்ரோ. இந்த ஒம்பது நிமிஷம் பத்து நிமிஷம்லாம் இருக்கிறது வாய்ஸ் தொடர்ந்து நம்ம பேசிட்டு இருக்கும்போது நமக்கே இருமல் வந்துடும் ப்ரோ. சிலவே எப்படி தான் வாய்ஸ் கொடுக்க அப்படின்னே தெரியல யூடியூப்பில். எனக்கு தெரிஞ்ச அளவு வாய்ஸ் கொடுக்க ப்ரோ. அதுலேயும் கொஞ்சம் கேவலமாக தான் ப்ரோ இருக்கு என் வாய்ஸு. பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ரோ. வீட்டுக்குள்ளே வேறு கோழியில் வந்து நினைக்கிறேன் ப்ரோ. பின்னாடி கதவு வேறு பூட்டி போடலன்னு நினைக்கிறேன். அது வந்து கிடந்து வீட்டோட தொந்தரவு பண்ணுவோம் ப்ரோ. சரி அப்படியே அந்த இற என்ன ஒரு வீடியோ எடுப்பேன்னு சொல்லி எடுத்துகிட்டு இருந்தேன் ப்ரோ. அதில் வேறு இலை ஒன்று மறைச்சிட்டு இருந்தேன், அதில் இலையை நீக்கி வச்சுக்கிட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன் ப்ரோ. சும்மா என்ன தெரிஞ்ச அளவு தான் ப்ரோ வீடியோ எடுப்பேன். பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ரோ எல்லோரும்.
அப்படியே வீடியோ வாய்ஸ் கொடுத்துட்டே இருந்தேன் ப்ரோ. சரி அப்படியே வீட்டில் வந்து முட்டை அடை வைக்கிறதுக்கு நான் இந்த டப்பா தான் ப்ரோ வாங்கி நான் வெட்டி வச்சுருக்கேன். என்ன இருக்குது ப்ரோ, ரெண்டு டப்பா, வேறு என்ன ரெண்டு இருக்குது, அது வெளியே வச்சுருக்கேன் ப்ரோ. இதில் தான் ப்ரோ முட்டை அடை வைக்கலான்னு இருக்குது. இதில் அடை வைக்கலாமான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள் ப்ரோ. அப்படியே ஃபோன் எடுத்துகிட்டு வெளியே போய் எவ்வளோ இடத்துல கோழி வளர்க்குறேன்னு கேட்டிருந்தேன். ஒரு ஒரு ப்ரோ அப்படி கேட்டிருந்தாவ, எவ்வளோ இடம் எத்தனை சென்டில் ப்ரோ கோழி வளர்க்குறேன்னு. அது எனக்கு தெரியலை. நான் அதனால் அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு வந்து போயிட்டுருந்தேன் ப்ரோ. சரி மொத்தம் எவ்வளோ இடம் இருக்குன்னு நான் அவங்களும் இந்த வீடியோவில் ஃபுல் வீடியோவில் காட்டியேன் ப்ரோ. அது மாதிரி ஒரு ஒம்பது நிமிஷம் வீடியோ அப்லோட் பண்ணணுன்னு எடுத்துகிட்டு இருந்தேன் ப்ரோ. ஆனால் கோழியெல்லாம் ஏறா போட்டுக்கிட்டு சரி அப்படியே எல்லா இடமும் வீடியோ எடுப்பேன்னு சொல்லி எடுத்துகிட்டு இருந்தேன் ப்ரோ. ஃபுல்லாக பாருங்கள் ப்ரோ, வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ரோ. இதெல்லாம் வீடியோ எடுத்துகிட்டு தான் நான் அப்படியே போவேன் ப்ரோ. அதான் கோழி கூடு ப்ரோ. வேறு எவ்வளோ இடம் இருக்குன்னு பாருங்கள். இந்த இடத்துல தான் ப்ரோ கோழி வளர்க்கேன். நான் சைடில் நிற்கிறதெல்லாம் நாரந்திக்காய் செடி, பப்பாளி செடி அப்படிலாம் நிற்கும் ப்ரோ. இதில் வந்து என் முன்னாடி நான் புறா வளர்த்த கூடு ப்ரோ. அதை இப்போ இடிச்சிட்டேன். இதை அந்த இந்த சீட்டெல்லாம் எடுத்து தான் அடுத்த ஒரு கூடு கட்டலான்னு இருக்குது. அடுத்த கூடு கட்ட வந்து என்ன இருக்குல்ல ப்ரோ, இந்த சீட்டை எடுத்தால் நீ கூடு கட்டணும். இது பாஞ்சி மரம் எங்கள் வீட்டில் நிற்கிறது. இது வந்து அந்த கோழியில் வந்து அங்கேயும் இங்கேயும் கிடந்து களைஞ்சிட்டு இருக்கோம் ப்ரோ. அதனால் அப்படி சும்மா கட்டி போட்டு துணியெல்லாம் வீட்டுக்கிட்ட. இதுதான் பாஞ்சி மரம், இது நாரஞ்சியா மரம், இது சக்கை மரம் ப்ரோ காய்ச்சிருக்கு. இது மாங்காய் மரம், இது கொய்யா மரம். இது எல்லாருக்குமே தெரியும், சும்மா நான் சொல்லியே தான் ப்ரோ. உடனே சொல்லி எனக்கு எங்களுக்கு யாருமே தெரியாதான்னு கேட்பியா ப்ரோ. அப்படிலாம் கிடையாது, சும்மா ஒரு ஆசை வீடியோ எடுக்க தான் ப்ரோ. சரி அப்படியே கோழியை வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன் ப்ரோ. அடுத்தது அது ஏன்னு தெரியல ப்ரோ, தொடர்ந்து கொஞ்ச நேரம் வாய்ஸ் கொடுத்தாலே இருமல் வந்துடும் ப்ரோ தன்னாலேயே. அப்படியே வீடியோ எடுத்துக்கிட்டு புதுசாக யாராவது யூடியூப் சேனலில் தான் மறக்காமல் லைக் கமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ப்ரோ. அடுத்த வீடியோ சந்திப்போம். Bye bro.